ත්‍රිකමනික ප්‍රජාව වෙනුවෙන් වැඩසටහන් රැසක් ක්‍රියාත්මක.
முதலில் மங்கள விளக்கேற்றுவதற்காக வெளிநாட்டு அலுவலர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர.
සහෝදර නිලධාරීන් ඔවුන්ගෙන් අවසරයි. තෙම රැකියා නියෝජිත ආයතන මහත්මීන් තුමාලාගෙන් විදේශ රැකියා සඳහා ගොස් සිටින මා.
C6, C23 KF Hanupriya. C24 MF MSF. C25 NM Imtiaz. C26 MA Shamil Tisara. C27 MRF Kasra. NF Pikasha. C29 MI.
எங்களை பொறுத்தவரையில் எமது இலக்கு தொழில் ரீதியாக பயிற்றுவிக்கப்பட்ட நபர்களை வெளிநாட்டுக்கு அனுப்புவதை நாங்கள் ஊக்குவிக்கும் அந்த நடவடிக்கையை நாங்கள் அதிகரித்திருக்கிறோம். அதாவது கடந்த காலங்களில் தொழில் ரீதியாக பயிற்றுவிக்கப்படாத பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான வெளிநாடுகளுக்கு சென்றார்கள். ஆனால் இது படிப்படியாக குறைந்து தற்பொழுது நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் தொழில் ரீதியாக பயிற்றுவிக்கப்பட்ட நபர்களை நாங்கள் அதிகமாக அனுப்புவதற்கு நாங்கள் எத்தனித்திருக்கிறோம். ஆகவே அது ஒரு முக்கியமான ஆகவே இந்த விடயத்தை நாங்கள் சரிவர நாங்கள் பேணுவோம். ஒரு புறத்தில் நாங்கள் சரியான முறையில் நாங்கள் வெளிநாட்டிற்கு செல்வோம். நாங்கள் பிழையான வகையில் நாங்கள் செல்லக்கூடாது. குறிப்பாக இந்தந்த பிரதேசங்களில் எங்களுக்கு இருந்து வரும் அந்த முறைப்பாடுகளை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் கூடுதலாக இந்த சுற்றுலாத்துறை விசா மூலமாக ஒரு நாட்டிற்கு சென்று அந்த நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு சென்று அந்த நாட்டில் அவர்கள் வேலை செய்து அந்த விசாவும் காலாவதியானதன் பின்னர் முறைப்பாடுகள் வரும் பட்சத்தில் எங்களால் செய்யக்கூடிய செயற்பாடுகள் மிகவும் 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 மட்டுப்படுத்தப்படும்.
ஆகவே நாங்கள் இதனையும் நாங்கள் சரியான வகைக்கு நாங்கள் மாற்றிக்கொள்வோம். ஒரு நாட்டுக்கு போறீங்கன்னு சொன்னால் அந்த நாட்டுக்குரிய அந்த ஒப்பந்தத்தை நீங்கள் கைச்சாத்திட்டு அதற்குரிய அந்த சரியான விசாவினை பெற்றுக்கொண்டு சரியான வகையில் நீங்கள் செல்லுங்கள். அங்கே போய் விசா முடிந்த நீங்கள் அங்கே இருக்க விட விசா முடியக்கிட்டவா நீங்கள் திரும்பி வந்து திருப்பி நீங்கள் போங்க, நீங்கள் விசாவை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளும். இவ்வாறான விடயங்களை நாங்கள் நிச்சயமாக நாங்கள் செய்ய வேண்டிய கடமையில் நாங்கள் தர.
அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார். மேலும்
C8 Premali.
இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறை என்பது இந்த நாட்டின் பொருளாதாரத்தில் ஒரு மிகவும் அளப்பரிய பங்காற்றி வரும் ஒரு துறையாகும். இந்த துறையானது ஒரு அதாவது நமது நாட்டின் அந்நிய செலாவணியில் ஒரு மிகவும் முக்கியமான ஒரு காத்திரமான பங்கினை நமக்கு வந்து வழங்கி வரும் ஒரு துறையாகும். அதாவது இன்றைய இந்த நாட்டை பொறுத்தவரையிலே பாரிய பிரச்சனைகள் இல்லாமல் தொடர்ச்சியாக மின்சாரமும் எரிபொருள் வரிசையும் இல்லாமல் பாரிய தங்கு தடைகள் இல்லாமல் இந்த நாட்டை பொறுத்தவரையில் இந்த நாடு முன்னோக்கி செல்கின்றது என்றால் அதில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என்கின்ற இந்த துறையின் பங்களிப்பை பற்றி பேசாமல் நாங்கள் ஒருபோதும் முன்னோக்கி செல்ல முடியாது.